Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் அறுபத்தி மூணு பிஒய் இருபத்தி ஆறு இருபது Volkswagen Ameo one point five Highliner. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கார் வீடியோ போடுறேன். நம்ம இதுக்கு முன்னாடி கார் வீடியோ இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். கார் பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனரு, டீசலு. வண்டி நல்லா பக்கா தெளிவாக இருக்குது. ப்ளூ கலரு வண்டி வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேரடியாக நீங்கள் வந்தீங்கன்னா பார்ட்டிக்கிட்டே வாங்கிக்கலாம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. இன்சூரன்ஸும் உங்களுக்கு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவாங்க. டயர்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் இருக்குது. வண்டி உள்ளவெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. இன்சைடும் நல்லா தான் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து டாப் மாடல் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்ககிட்ட ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost இருந்தால் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம கட்டவண்டி சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இன்சைடு அந்த டிக்கியெல்லாம் கூட பாருங்கள், டிக்கியில் பொருளெல்லாம் வைக்கிறதுக்கு கூட நல்ல இடமெல்லாம் நல்லா தான் இருக்குது, தெளிவாக இருக்குது. அந்தளவுக்கு வச்சுருந்த ஓனர் ரெண்டு ஓனராக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக தான் வச்சுருக்கிறாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம், விலையில மாற்றம் இருக்கும். ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் அந்த வண்டிக்கு கிடைக்கும். இன்சைடெல்லாம் பாருங்கள், டூ ப்ளஸ் த்ரீன்ற மாதிரி அஞ்சு பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நல்லா தெளிவாக அஞ்சு பேர் ஃபேமிலிக்கு யூஸ், ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபேமிலி போகிறதுக்கு அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. Blue colour Highliner top model. வண்டியோட இன்சைடில் எல்லாம் பார்த்துக்கலாம், கிலோமீட்டரும் செக் பண்ணி பார்த்துக்கலாம் பாருங்கள். டாப் மாடல், கிலோமீட்டரும் பார்க்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலும் கார் நல்லா தெளிவாக வச்சுருக்குறாங்க. ஏசியெல்லாம் டக்குன்னு கூலிங் ஆயிரும். கிலோமீட்டரும் பாருங்கள், கிலோமீட்டர் வந்து எழுபதாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ரெக்கார்டு கையிலே இருக்குது. வண்டியோட ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வண்டியும் அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வீல் ஸ்பேனர் ஜாக்கெல்லாம் கூட இந்த வண்டிக்கு செட்டாக கொடுத்துருவாங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு owner, Volkswagen Ameo i one point five Highliner top model. Video பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.